ஹாய் மக்களே, இதான் நம்ம தக்காளி ஃபேமிலி. நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா pongal celebration பண்ண போறோம். பொங்கலோ pongal, பொங்கலோ pongal. அதுவும் pongal அன்னைக்கு விளையாட்டு போட்டி இல்லைன்னா எப்படி? அங்கேயே நிக்கிறீங்க. யார் யாருக்கு விளையாட்டு போட்டி வேணும்? வாங்க வாங்க வாங்க.
நான் வரேன், நான் வரேன், நான் வரேன், நான் வரேன்.
பந்தினம் போட்டிப்பா. நான் வரேன். சரி, டீமை பிரிச்சுன்னு வாங்க போங்க.
தொட்டுக்க டீ குடிப்பீங்களா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
டீ கொடுப்போம், பாயாசம் கொடுப்போம். போடா தக்காளி.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் காத்துக்கிருப்பு கலை. நம்ம தக்காளி Vengayam சேனலுக்கு வந்து நம்ம comedy வீடியோஸ் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நிறைய comedy வீடியோ புதுசு புதுசாக வரும். அனைவருக்கும் இனிய pongal நல்வாழ்த்து.
ஏம்பா டீம்லாம் பிரிச்சுட்டீங்களாப்பா?
பிரிச்சாச்சு.
பிரிச்சுட்டீங்களா? டீம் பேர் என்னப்பா?
அது சிகரெட்.
என்ன எப்ப பாரு பீடி சிகரெட்ல இருக்கிற இருந்தாலும்.
யோ, அது சிகரெட் இல்லையா, சீக்ரெட்.
மூஞ்ச பாரு நல்லா இதுங்களுக்கு. யோ, அவனுக்கு சொல்ல மாட்டானுங்க போல இது. நீங்க உங்க டீம் சொல்றீங்களா இல்லையா?
அவனுங்க டம்மி டீம் தல. எங்க டீம் பேரை கேட்டாலும் அதிர்ந்து போயிடுவேன்.
Vengayam Vengayam.
யோ, அவங்க டீம் சொல்லிட்டாங்க. உங்க டீம் என்னயா?
தக்காளி தக்காளி.
ஒக்காளி தக்காளியா? என்னடா பண்றது? பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, Vengayam.
பொங்கலோ pongal, பொங்கலோ pongal.
இப்படி அப்படி
தூரம் காத்து அடிக்குது.
பொங்கலோ pongal. நீங்க ரெண்டு பேரும் தக்காளியா? என்னது இது?
தவக்கல.
ஏம்பா இருப்பா, உன் உணர்ச்சியை கட்டுப்படுத்து, உன் காமத்தை கட்டுப்படுத்து. எங்க பாரு, கரும்பு எடுத்து இப்படி ஒன்னா உடைச்சு மறுபடியும் ரெண்டா உடைச்சு யாரு அதிக துண்டு உடைக்கிறீங்களோ அந்த டீமுக்கு தான் பெரிய பரிசு, எதிர்பார்க்க முடியாத ஒரு பரிசு. தக்காளியா வெங்காயமா, வெங்காயமா தக்காளியா? என்ன டான்ஸ் ஆடிங்கிற டாப் கரகர. ரெடி, 1 2 3.
ஐயோ ஐயோ, டேய் டேய், கரும்பு அங்க போடுறா.
Sorry sorry sorry.
கரும்பு ஓடிக்கிறேன்னு சொல்லிட்டு என் இரும்ப உடைச்சிட்டீங்களாடா. ஹாய் தக்காளி Vengayam ஃபேமிலி, நான் தான் பேபியாக நடிக்கிறேன். என் நடிப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து ஆரம்பத்துலேருந்து இந்த தக்காளி Vengayam சேனலில் தான் இருக்கிறேன். இனிமேலும் இருப்பேன். நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தா இன்னும் நல்லா நடிப்பேன்.
இங்க பாருங்க, பரோட்டா இருக்கு.
தெரியும்.
ஒரு முக்கியமான ரூல்ஸ் இருக்கு.
கோழிக்கறி குழம்புன்னு கேள்விப்பட்டேன், அவ்வளோதான்.
கையால சாப்பிடக்கூடாது, பரோட்டா பிக்க கூடாது.
இரு, இந்த பரோட்டா வீடியோ முடிஞ்சோடனே சாப்பாடு சாப்பிடணும்னு நினைக்கிறேன்.
நல்லா கையை பின்னாடி கட்டிக்கின்னு அப்படிதான் சாப்பிடணும். இந்தாங்க இந்தாங்க பரோட்டா சாப்பிடுங்க.
ஆமாம்,
ஆமா ஆமா ஆமா, ஆமா.
கூடாதா?
எவ்வளவு வேணுமோ வாங்கிக்கிங்க. ரெடியா? ரெடியா? 1 2 3. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தக்காளி தக்காளி.
ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம தக்காளி வெங்காயம் சேனலோட pongal celebration தான் வந்திருக்கோம். நான் தான் உங்கள் உண்டியல். உங்களோட ஆதரவு இந்த சேனலுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களை மகிழ்விக்க தான் நாங்கள் இருக்கோம். உங்களுக்கு என்னென்னலாம் சின்ன சின்ன குறைகள் இருக்கோ கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை திருத்திக்கிட்டு உங்களை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை சந்தோஷப்படுத்துகிறோம். தொடர்ந்து உங்களோட ஆதரவும் உங்களோட சப்போர்ட்டும் தக்காளி சேனலுக்கும் வெங்காய சேனலுக்கும் கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி மக்கள்.
என்ன பரோட்டா கூட சண்டை போடுறாங்களே, சாப்பிட மாட்டாங்க. ஐயோ ஐயோ, வாய போறான். ஆ சூப்பர் சூப்பரா. என்ன பரோட்டா கூட சண்டை போடுறான் பாரு. யோ, என்ன சொல்லி கிடக்குறான்?
தொண்டை.
நான் தான் பேச போறேன்.
I am பச்சைக்கிளி.
பாவமா சொல்றாரு பாருங்க. ஹாய் சொல்லு நல்லா. ஏம்பா லாஸ்டா ஒரு சிக்கன் இருக்குது, அந்த சிக்கனை சாப்பிட்டாதான் யார் யார் போட்டி பட்டு. ஏம்பா கருப்பு சாப்பிட்டாம்பா அவன். எங்க சாப்பிட வர? இந்த டீம் ஜெயிச்சது வந்து தக்காளி தான்.
தக்காளி தக்காளி தக்காளி.
வெங்காய டீம் தோத்துட்டீங்க. உன் பேர் என்ன? ஹாய் சொல்லு.
வலி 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 வலி.
வெல்றா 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 வெல்றா.
இருப்பா இருப்பா இருப்பா. கயிறு இருக்கு போட்டிலாம் இல்ல. இப்ப என்ன போட்டினா கண்ணை கட்டி காட்டுல விட போறோம். அப்பா கண்ணை கட்டி காட்டுல விட போற. ரெடியா?
ஆ ready ready.
கயிறு எடுத்துட்டு வாங்கப்பா, எடுத்துட்டு வாங்கப்பா, வாங்கப்பா. ரெடி 1 2 3. கயிறுல படாம தாண்டி உள்ள போகணும். அப்படியே கயிறு கீழே போங்க, கயிறு கீழே போங்க, கயிறு கீழே. அதே தான் அதே தான். கயிறு கீழே, கயிறு கீழே போங்க.
வயிறு தொட்டு பார்க்கலாமா?
பாம்பு அவன்.
பாம்பா எங்க?
ஐயோ
தாண்டா ராமா, தாண்டிக்க, தாண்டா ராமா, மட்டையை தாண்டு, இந்த மாதிரி இந்த குச்சியை தாண்டு, இப்படி அடி, அப்படி தாண்டு.
ஏம்மா ஏம்மா பேபி பேபி கயிறு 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 உள்ள, கயிறு உள்ள வா, உள்ள வா, உள்ள புந்து வா, உள்ள புந்து வா. எது காட்சி எங்கேயோ நின்று கிடக்குறான். அப்படிதான் போற பாரு. என்ன பாரு, கண்ணை கட்டி காட்டுல விட்டது. எந்த டீமும் ஜெயிக்கல. தக்காளி டீமும் ஜெயிக்கல, வெங்காய டீமும் ஜெயிக்கல. ரெடி 1 2 3. சுத்து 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 சுத்து. ஐயோ ஏம்மா ஏம்மா, ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு. இந்த வயசான காலத்துல உனக்கு தேவையா? ரெடியா? ரெடி? இரு, மறுபடியும் ஒரு சுத்து சுத்து. அடி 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 அடி. ஐயோ ஐயோ.
ஐயா போச்சு. அவுட் அவுட் அவுட். அஷ்ட அஷ்ட. நிச்சயமா நிச்சயம் மட்டும் போந்திருப்பேன். சுத்து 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 சுத்து.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே.
தப்பி சாப்பிட்ருமா? அப்புறமேட்டா சாப்பிட்ற மாதிரி தெரியுது.
யார் அடிக்கிறது?
ஏயா கத்துற? சாப்பிட்டியா?
ஏ இடுப்பு இடுப்பு வரலையாண்ணா உனக்கு?
ஏமா ஒண்ணு அடிச்சிடும், கம்முன்னு இருமா நீ.
ஆளே இல்ல. இல்ல இல்ல ஓடில.
நான் தான் உங்கள் காப்பு கிருப்பு கலை. புதுசா
அடியா அடா
பச்சை மஞ்ச கருப்பு தமிழனா, உலகத்தை ரசிக்க வந்த கடவுளும் நான் தான்.
ஹாய் தக்காளி ஃபேமிலிஸ், நான் தான் உங்க நெட்டையன்.
தக்காளி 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 தக்காளி.
வெங்காயம் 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 வெங்காயம்.
ஏய், நீ எதுக்கு கீழே போட்ட?
இல்ல ஒரு உணர்ச்சியில போட்டேன்.
என்ன உணர்ச்சியில பண்ண உனக்கு அவஸ்தை கிடையாதா?
ஏ நீ தாண்டா ஆட்டமே ஆடணும். வெங்காயம் வெங்காயம் கத்துனா எப்படா எவன்டா
ஓ, இதுல இருந்து தக்காளி டீம் தான் ஜெயிச்சுது. காத்து கருப்பால வெங்காயம் டீம் தோத்துச்சு. இதே பாருங்க, முக்கியமான ஆளு.
யார் சார் இவரு? இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
அந்த கொஞ்சம் கண்ணு அசை வைக்காமீங்க.
தை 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 தா.
மெதுவா மெதுவா மெதுவா, பூமி தாங்காதடா, மெதுவா பண்ண, இது பழைய வீடு.
நடுவர, இப்போ விளையாடின விளையாட்டுல எந்த டீம் வந்து வின் பண்ணுச்சு?
வெங்காய டீம் வேற இல்ல, தக்காளி டீம் வேற இல்ல, ரெண்டு டீமும் எங்களது ஒண்ணுதான்.
அப்புறம் எதுக்கு போட்டி வச்சிக்க?
இது ஒரு நம்ம மக்களுக்காக பார்த்து சந்தோஷப்படணுக்காக நாங்கள் பொங்கலை நல்லபடியாக கொண்டாடிட்டோம். நீங்களும் பத்திரமா சேஃபாக கொண்டாடுங்க. மாடுபிடி வீரர்களே பார்த்து பத்திரமா மாடு பிடிங்க, வண்டியில் வேகமாக போவாதீங்க. மாட்டு பொங்கல் தை பொங்கலை நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலில் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்கள் சேனல். Hi family.
Happy Pongal.